ஹாய் மக்களே, fengal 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 எங்கே திரும்பினாலும் இந்த நேமு தான் கடந்த ரெண்டு நாளாக கேட்டுட்ருக்கோம்ல. பே ஆஃப் பெங்கால், அதாவது வங்காள விரிகுடாவில் உருவான புயல் Pondicherry யில் இருக்க காரைக்கால் மற்றும் தமிழ்நாட்டில் இருக்க மாமல்லபுரத்துக்கு இடையில கரையை கடக்கும்னு நினச்சிட்டு இருந்த நிலையில் Pondicherry யிலேயே கரையை கடந்திருக்கு. இந்த மாதிரி புயல் வரதும் கரையை கடக்கிறதும் நமக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க. ஆனால் ஒவ்வொரு டைம் வர புயலுக்கும் ஒரு பேர் வச்சு அது வந்து கரையை கடந்துட்டு போனதுக்கப்புறம் அது ஏற்படுத்தின பேரழிவுகளை மதிப்பிடுற வரைக்குமே நம்ம அந்த பேரை தான் சொல்லி உச்சரிக்கிறோம். அது சரி, புயலுக்கெல்லாம் யார் பேர் வச்சாங்க, ஏன் அந்த பேரை சொல்லி நம்ம கூப்பிடுறோம்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? பட் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அப்போ வாங்க, நம்ம ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? கடலில் உருவாகி கரையை நோக்கி வர புயலுக்கு பெயர் வச்சு அழைக்கிற வழக்கம் உலகம் ஃபுல்லாகவே இருக்குங்க. கடற்கரை ஓரங்களில் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்க்கு அதிகமாக வெப்பநிலை அதிகரிக்கும் போது அங்கே இருக்கிற காற்றோட வெப்பநிலையும் அதிகரிக்கும். காற்றோட வெப்பநிலை அதிகரிக்கும் போது காற்றோட அழுத்தமும் அதிகமாகும். அழுத்தம் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வானத்தை நோக்கி பயணிக்கும். வானத்தோட தாழ்வான நிலையை அடையும் போது சூடான காற்று குளிர்ச்சி அடைஞ்சிரும். இதனால் காற்றோட அழுத்தம் தொடர்ச்சியாக அதிகமாகும். இதை தான் காற்றழுத்த தாழ்வு நிலைன்னு சொல்கிறாங்க. பூமியோட சுழற்சியால் காற்று சுழற்சிக்கு உள்ளாகி வேகம் அதிகரித்து புயலாக உருவாகுது. இதை புயல் இல்லைனா வெப்பமண்டல சூறாவளின்னு சொல்லலாம். இந்தியா மற்றும் தென் பசிபிக் பெருங்கடல் பகுதியில் இந்த புயலை நம்ம சைக்ளோன்னு சொல்கிறோம். அதுவே அட்லாண்டிக் மற்றும் கிழக்கு பெருங்கடல் பகுதியில் ஹரிகேன்னு சொல்கிறாங்க. பிலிப்பைன்ஸ் மற்றும் மேற்கு வடக்கு பசிபிக் பெருங்கடல் பகுதியில் டைஃபூன்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் ஒன்றுக்கும் மேற்பட்ட புயல் கடலை கடக்கும்போது அதை அடையாளம் கண்டுபிடிச்சி அது கிரியேட் பண்ண போகிற டிசாஸ்டர் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு நேம் ரொம்பவே முக்கியங்க. வானிலை ஆய்வாளர்களுக்கும் கடல் மாலுமிகளுக்கும் பொதுமக்களுக்குமே வானிலை எச்சரிக்கையை சரியாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும் வசதியாக தான் பெயர் வைக்க ஆரம்பித்தாங்க. உலகத்திலேயே முதல் முறையாக ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க தான் சைக்ளோனுக்கு நேம் வைக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தான் அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளும் பெயர் வைக்க ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கிளிமெண்ட் லிண்ட்லே அப்படிங்கிற மெட்ராலஜிஸ்ட் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சைக்ளோனுக்கு நேம் வச்சுருந்துருக்காரு. அந்த டைமில் ஒரு பெரிய படகு சேதமடைஞ்சதுனால அந்த சைக்ளோனுக்கு அந்த பெயரையே வச்சுருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களோட தொடக்கத்தில் பெண்களோட பெயர்களை புயலுக்கு வச்சுருந்துருக்காங்க. ஆனால் சில பெண்ணியவாதிகள் ஒரு பேரழிவுக்கு நீங்கள் எப்படி பெண்களோட பெயர்களை வைக்கலாங்கிற சர்ச்சையை உருவாக்குனதுக்கப்புறமா அதை கைவிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் புயலுக்கு பெயர் வைக்கிறதுக்குன்ட்டு ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி ஒரு சமூகத்தையோ ஒரு சமயத்தையோ இல்லை ஆண்களையோ பெண்களையோ இல்லை தனிப்பட்ட ஒருத்தரையோ துன்புறுத்தும்படியான பெயர்களாக இருக்கக்கூடாது, பொதுவான பெயர்களாக தான் இருக்கணும்னு ஒரு வழிமுறையை உருவாக்கியிருக்காங்க. சுவிட்சர்லாந்தில் இருக்க ஜெனீவாவில் இன்டர்நேஷ்னல் மெட்ராலஜிக்கல் ஸ்டேஷன் இருக்குது. இவங்க தான் வேர்ல்டோட கிளைமேட்டிக்கை மொத்தமாக கண்காணிச்சிட்டு வராங்க. இவங்களோட அமைப்பில் மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ஒரு நாடுகள் அங்கம் வகிக்கிறாங்க.
இந்த அமைப்பு உலகத்தை எட்டு தட்பவெட்ப மண்டலங்களாக பிரிக்கிறாங்க. உலகத்தோட தென்கிழக்கு பகுதியில் இந்தியா இருக்குது. இந்தியாவோட சேர்த்து Bangladesh, Myanmar, Maldives, Pakistan, Oman, Sri Lanka, Thailand, Saudi Arabia போன்ற நாடுகளும் இருக்குது. இவங்க எல்லாமே அந்த எட்டு தட்பவெட்ப மண்டலங்களில் ஒன்றான வட இந்திய பெருங்கடல் மண்டலத்தில் இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த வட இந்திய பெருங்கடல் மண்டலத்தில் உருவாகிற புயல்களுக்கு எல்லாமே நான் முன்னாடி சொன்ன நாடுகள் பரிந்துரைச்ச பெயரை தான் வைப்பாங்க. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான வளிமண்டல சுழற்சி காரணமாக உருவான புயல் இன்னைக்கு காலையில் கடலை கடந்திருக்கு. இந்த புயலுக்கு fengal அப்படிங்கிற பெயரை வச்சுருக்காங்க. இந்த பெயரை சவுதி அரேபியா டினோட் பண்ணியிருக்காங்க. இந்த நேம் அரபிக் வேர்ட்லேருந்து வந்திருக்கு. fengal அப்படின்னா ஸ்ட்ராங் சைக்ளோன் அல்லது ஸ்ட்ரோம் சைக்ளோன், அதாவது வலுவான புயல் அல்லது வலுவான சூறாவளி. இப்படி தாங்க ஒரு ஒரு புயலுக்கும் பேரை வைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுக்குற தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.